இனியாச்சும் பாண்டியன் கோமதி சரவணனுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரியும். இந்த மயிலு பண்ணுற பித்தலாட்டத்தனத்தில் நம்ம சரவணன் தான் வந்து இங்கே தன்னுடைய குடும்பத்துக்கு கெட்டவராக வந்து தெரிகிறாரு. இந்த சுகன்யா இல்லாத கேடித்தனம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. Pandian stores கடைக்கு போகிற கஸ்டமர்கிட்ட வந்து பேசி அவங்க கடைக்கு வர வச்சிடுறாங்க. இது நம்ம பழனிக்கு சுத்தமாக பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் சுகன்யா அண்டு குமரவேல் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருமையாக வந்து பேசிக்கிறாங்க. இப்படி தான் வந்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க. உடனே பழனி இருந்துக்கிட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டு திட்டுறாரு. இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் வந்து நீ வா வியாபாரம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, நான் நேர்மையான வழியிலே வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுகன்யா கிட்ட இங்கே பாரு, இனி இப்படி பண்ணேன்னா உனக்கு அவ்வளோதான், என்ன பண்ணுவேனே தெரியாது. மயில் வீட்டுக்கு வந்து ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. கோமதியும் மயிலுக்கிட்ட போயிட்டு பேசி பார்க்குறாங்க. ஆனால் மயில் வந்து நடந்த எந்த விஷயத்தையுமே வந்து கோமதி கிட்ட வந்து சொல்ல மாட்றாங்க. கோமதி சரவணன் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னதாண்டா ஆச்சு, ஏன் மயில் வந்து அழுதுட்டு இருக்குது, கடையில் என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரவணனும் வந்து வாயை திறக்க மாட்றாரு, அமைதியாகவே இருக்கிறாரு. உடனே கோமதி இருந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு உங்களுக்காச்சும் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம பாண்டியன் வந்து செம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இவனை நம்ம தான் வளர்த்தோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அந்த பிள்ளையோட வீட்டில் தான் சண்டை போட்டு இருந்தான், இப்போது வெளி வெளியுமே அந்த பிள்ளைய வந்து ரோட்டில் வச்சு ரொம்பவே வந்து பேசுகிறதும் அந்த பிள்ளை அழுகிறதும் இதெல்லாம் நல்லாவா இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அந்த பிள்ளைய ஆட்டோ பிடிச்சி நான் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கோமதியும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே நம்ம சரவணன் கிட்டேயுமே, ஏன்டா சரவணா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, பாவம் தானே, இனியும் இப்படி பிரச்சனை பண்ணி பண்ணி என்ன தான் பண்ண போகிற, ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம சரவணன் வந்து நான் எதுவுமே பண்ணலை, என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் வந்து பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்படிலாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம கோமதி இருந்துக்கிட்டு மயிலை வந்து சமாதானப்படுத்தி சாப்பிட்றதுக்காக வந்து அழைச்சிட்டு வராங்க. மயிலுக்கு வந்து தட்டில் ஒரு ரெண்டு இட்லியை வச்சு கொடுக்குறாங்க. மயில் வந்து இல்லை எனக்கு வேணாம், ஒரு இட்லி போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதையும் வந்து சாப் சாப்பிட முடியாமல் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மயிலோட நடிப்பை பார்த்து நம்ம சரவணன் செம்ம டென்ஷன் ஆகிட்டு சாப்பிடாமையே வந்து சாப்பாட்டில் வந்து கை கழுவிறாரு. இதை பார்த்து நம்ம கோமதி பாண்டியன் செம்ம ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கு வந்து கோவம் வந்துடுது. இது என்னடா பழக்கம், சா சாப்பாடை வேஸ்ட் பண்ணுற பழக்கம் என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எனக்கு சாப்பிட பிடிக்கல, அவங்க மருமகளை வந்து நீங்கள் சாப்பிட வச்சு அழகு பாருங்கள், நான் சாப்பிட்டா என்ன, பட்னியாக கிடந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு அப்படி என்ன தாண்டா சரவணா உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை இப்படிலாம் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுமே வந்து சரவணனை வந்து ரொம்பவே கேவலமாக வந்து பேசுகிறாங்க. இவெல்லாம் மனுஷன் ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, உங்ககிட்ட இப்படி தான் நான் வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தேனா, என் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு உன்னை சொல்கிறதுக்கு எனக்கு இப்போது அசிங்கமாக இருக்குது அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சரவணன் வந்து ரொம்பவே கொந்தளிச்சு போயிடுறாங்க.
எல்லா பேரும் என்னை குறை சொல்கிறத கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? நான் இப்போ எப்படி ஒரு மனநிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாராச்சும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்படிலாம் என்னை பேசி கஷ்டப்படுத்த மாட்டேங்க. இப்போ வந்தவ இவ தான் உங்களுக்கு முக்கியமாக போயிட்டா. இத்தனை வருஷமாக நீங்கள் தானே என்னை வளர்த்தீங்க, இல்லை எங்கேயாச்சும் தத்தெடுத்து வந்துட்டீங்களா திடீர்னு? என்ன என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? இப்படிலாம் நான் பண்ணக்கூடிய ஆளா? அப் நம்ம சரவணன் ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு சரவணா இவன் விஷயத்த சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே சொல்ல வர்றீங்க? என்னை வந்து எதனாலும் பேச வர்றீங்களா? நீங்களே வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்களே வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு. அவளை விட நான் தான் உண்மையாகவே பாவம், உங்ககிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்பவே அமைதியாக இருக்கிறேன். சொன்னால் நீங்கள் வந்து தாங்கிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு சும்மா எதுனாலும் வந்து சொல்லாதடா சரவணா, நீ சொல்லு, நாங்கள் தாங்கிக்கிறோமா தாங்கிக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ச மயில் இருந்துக்கிட்டு சரவணன் எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு, மாமா இவர் என்ன மாமா சொல்ல போகிறாரு, என்னை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல போகிறாரு. ஏன்னா இவருக்கு இப்போ இப்போல்லாம் என்னை பிடிக்காம போயிடுச்சு, அதுக்கு காரணம் எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சரவணன் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு மயிலை வந்து அடிக்கிறதுக்காக போகிறாரு. இனி ஒரு வார்த்தை பேசினேன்னா உனக்கு அவ்வளோதான், இங்கேயே உன்னை கொன்று போட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தடவையுமே ஏன் மேலே பழியை தூக்கி போட்டு நீ எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டேயுமே நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு சரவணா பொம்பளை பிள்ளை மேலே இப்படி கை நீட்ட போகிற, அதுவும் நாங்கள் இருக்கும்போதே உனக்கு எவ்வளோ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறது அடிக்கிறதுக்காக போகிறாரு. உடனே சரவணன் இருந்துக்கிட்டு அடிங்க, என்னை நல்லா அடிங்க, உங்களுக்கு அப்போ தான் வந்து சந்தோஷம்னா என்னை அடிச்சே கொல்லுங்க, பரவாயில்ல நான் போயிடுறேன் இந்த உலகத்தை விட்டே, இவ கூட வாழ்கிறதுக்கு நான் சாகிறதே மேலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம கோமதி எப்படி இடிஞ்சு போய் உட்காந்துடுறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு இதுக்கு மேலேயே நான் வந்து உண்மையை மறைக்கிறது வந்து நல்லதுக்கே கிடையாது, இவளை நானே காப்பாற்றுற மாதிரி இருக்கும். வீட்டில் எல்லாருக்கிட்டேயுமே சரவணன் மொத்த உண்மையுமே போட்டு உடச்சிடுறாரு. மயிலோட வேஷத்தை வந்து மொத்தமாக கலைச்சிடுறாரு. இவ வந்து பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கலை, இவ படித்தது ப்ளஸ் டூ மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இவ வந்து என்னை விட வயசில் மூத்தவ ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதை கேட்ட கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் கோமதி வந்து அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் ரொம்பவே வந்து பாண்டியன் வந்து மீள முடியாத அதிர்ச்சியில் நிற்கிறாரு. அவங்க யாருக்குமே வந்து நம்பவே முடியலை இப்படி ஒரு விஷயத்த வந்து சரவணன் சொல்லவுமே. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு சரவணா நீ வந்து மயில் மேலே மயில் மேலே இருக்கிற கோவத்தில் தானே இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அட அம்மா, உன் மேலே உன் தலை மேலே நான் சத்தியம் பண்ணுறேன், நான் சொல்கிறது எல்லாமும் உண்மைதான், நான் எதுக்காகம்மா பொய் சொல்லணும் சொல்லு, நான் இப்படியெல்லாம் பொண்ணுங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற ஒருத்தனா, இவ பண்ணுறது எனக்கு எதுவுமே பிடிக்கல, ஒவ்வொரு டைமும் வந்து இவ என்கிட்ட மாட்டிக்கிட்ட போதெல்லாம் உங்ககிட்ட உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து எனக்கு எதிராக எல்லாமே வந்து பண்ணுறா, உங்ககிட்ட அப்படியே என்ன வந்து தப்பானவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிடுறா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே.
நம்ம கோமதி இருந்துக்கிட்டு மயிலுக்கிட்ட போகிறாங்க. மயில் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுதுகிட்டு நிற்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கோமதி கிட்ட பேசுகிறதுக்காக வாய் எடுக்கிறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு பல்லார்னு ஒரு அறையை விட்டுறாங்க நம்ம மயில் கன்னத்துலேயே. அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, என்னடி சொல்லணும், இவ்வளோ பண்ணியிருக்கிறேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அத்தை ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோம் அம்மா, இவன் மட்டும் இல்லை இவ குடும்பமே சரியான ஃப்ராடு குடும்பமாக, நல் நல்லா நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிருக்குதுங்க எல்லாம். இவங்க அப்பாவை கடையில் விட்டால் அவ்வளோதான், நம்ம கடையவே அழிச்சிருவார், அந்தளவுக்கு அவன் சரியான திருட்டு புத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு மாமா அப்படிலாம் பேசாதீங்க மாமா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் வந்து உங்கள் மாமனார், அவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு உனக்கெலாம் அசிங்கமாக கிடையாது, ஆ உன் கண்ணால் பார்த்தேல நீயும் உங்கள் அப்பா திருடினதை, அப்புறம் ஏன் இல்லைன்னு சொல்கிறேன், என் கண்ணால் நான் பார்த்தேம்மா அந்த ஆள் வந்து பணத்தை திருடினதை, இவளுக்கு தெரியும் விஷயம், அன்னைக்கு மாமா மேலே அப்பா வந்து பழியை தூக்கி போட்டப்போ கூட வந்து இவ உண்மையை சொல்லவே இல்லை, இவளெல்லாம் வந்து நம்ம இந்த வீட்டில் வச்சிருக்கிறதுக்கே அருகதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கோமதி அதுக்கும் சேர்த்து செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க மயிலை. ஏண்டி இப்படி ஒரு பொய்க்காரியாக இருந்திருக்கிற, அப்படியே நல்லவ மாதிரியே அப்படியே வந்து எங்கள் எல்லாருக்கிட்டேயுமே பேசுவேடி, உன் மேலே இவ்வளோ அழுக்க வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து நீ அடுத்தவங்கள போட்டு விடுறதும் அடுத்தவங்க கிட்ட இப்படி ஒரு குறை இருக்குது அப்படி ஒரு குறை இதை மாற்றிக்கணும் அப்படிலாம் வந்து சொல்லுவேடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து கோமதி இருந்துக்கிட்டு இனியும் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, என் பையனுக்கு வந்து நான் வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன், உன்ன மாதிரி ஒரு ஃப்ராடுக்காரி கூட என் பையன் வந்து வாழணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துக்கிட்டு அப்படியே கதறி அழுகுறாங்க. அத்தை ப்ளீஸுங்க அத்தை, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், யாருங்க அத்தை இந்த ஊர் உலகத்தில் வந்து ப பண்ணாத தப்பே நாங்கள் பண்ணிட்டோம், ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து பொய் சொன்னால் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்கள்ல பெரியவங்க, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, இனி ஒரு வார்த்தை பேசினேன்னா அவ்வளோதான், என் கையாலேயே வந்து உன்னை கொன்று போட்டு நான் தான் ஜெயிலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம கோமதி வேகமாக போயிட்டு மயிலோட பொட்டி படிக்கெல்லாம் வந்து தூக்கி விட்டேறாங்க. இந்தா இதெல்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு, இனி வந்து எங்களுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது,
மறுபடியும் இந்த வீட்டு பக்கமே நீ எட்டி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே நம்ம பாண்டியன் வந்து அப்படியே ஷாக்காகி தான் நிற்கிறாரு. இங்கே நம்ம பாண்டியன் காலில் விழுந்து கதறாங்க நம்ம தங்கமயிலு, மாமா நீங்களாச்சும் சொல்லுங்கள், உங்கள் பொண்ணு மாதிரி தானே நான், ஏதோ தெரியாதனமாக நாங்கள் பண்ணிட்டோம், அதுவும் வந்து இந்த விஷயத்தில் வந்து என் மேலே எந்த தப்பு இல்லை, வீட்டில் உள்ளவங்க தான் வந்து கல்யாண டைமில் வந்து பொய் சொல்லிட்டாங்க, நான் எவ்வளவோ சொன்னேன் உண்மையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கூட நான் உண்மையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன், இதனால என் லைஃபு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் தான் வந்து நான் வந்து அமைதியாக இருந்துட்டேன், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
இங்கே நம்ம பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருமா, உங்ககிட்ட பேசுகிறதுக்கே எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல, நீ இவ்வளோ கேவலமான ஒரு பொண்ணாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. என்னால் சரவணன் சொன்ன விஷயத்தை கேட்டு வந்து அந்த விஷயத்துலேருந்தே என்னால் வெளியே வர முடியலை. உன்னை அந்தளவுக்கு வந்து நான் நம்புனேன் இல்லைம்மா, எனக்கு இதெல்லாம் தேவை. முன்னாடியே இந்த விஷயத்த நீ சொல்லியிருந்தா எங்களுக்கு வந்து இந்தளவுக்கு கோவம் இருந்திருக்காது. நீ நீ வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே உனக்கு அருகதை இல்லை, கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மயில் இருந்துக்கிட்டு ராஜி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. ராஜி நீயாச்சும் சொல்லு ராஜி, ப்ளீஸ் ராஜி, நான் பாவம் தானே, நான் என்ன பண்ணுவேன், இந்த வீட்டை விட்டு நான் போயிட்டேன்னா அவ்வளோதான், நான் உயிரோடு இருப்பேனானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜி இருந்துக்கிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் பண்ணது தப்பு தான்க்கா, ஆல்ரெடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி எங்களுக்கே ஒரு விஷயம் தெரியும், அப்போவே வந்து உங்களை காப்பாற்றணும், உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் நானும் அக்காவும் அமைதியாக இருந்தோம். ஆனால் அடுத்தடுத்து நீங்கள் இவ்வளோ விஷயத்தில் வந்து பொய் சொல்லியிருக்கிறீங்கன்னா அது ரொம்பவே தப்பு தான்க்கா, இந்த டைம் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக வந்து கண்டிப்பாக பேசவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு இப்படி பேசவும் நம்ம கதிர் இருந்துக்கிட்டு, என்ன ராஜி என்ன சொல்கிற, இதுக்கு முன்னாடி என்ன விஷயம் உங்களுக்கு தெரியும், எப்போ அண்ணியை காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜி இருந்துக்கிட்டு நகை விஷயத்தை பற்றி இதை கேட்டதுமே மொத்த குடும்பத்துக்கும் இன்னமும் பயங்கர ஷாக் ஆயிடுது. இந்த விஷயத்தை நீ முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே ராஜி, அப்போவே இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருந்திருக்கலாம், நகை என்ன நகை, அது வந்து பெருசே கிடையாது, அதுக்காக இப்படியெல்லாம் பொய் சொல்கிறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் கோமதி இருந்துக்கிட்டு மயிலோட நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்தா
இதையும் கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்து விட்றாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா செம்மையாக அழுதுகிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ஆனால் அங்கேருந்து கிளம்பாமல் இங்கே ஃபோன் போட்டு அவங்க வீட்டில் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அவங்க அம்மா கிட்டே என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்கம்மா, இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் இருந்துக்கிட்டு, மயில் நீ வந்து கிளம்பியெல்லாம் வராத, நான் வந்து நியாயம் கேட்குறேன், நீ அங்கேயே இரு, நாங்கள் கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் வந்தீங்கன்னா வந்து தேவையில்லாத பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, அவங்கள அசிங்கப்படுத்தாமல் விட மாட்டேன், ஒரு பொண்ணை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டா எல்லாமே சரியாயிடுமா, கல்யாணம் பண்ணிட்டு போனாங்களே, ஏதோ தெரியாதனமாக ஒன்று ரெண்டு பொய் சொல்லிட்டோம், அது என்ன அவ்வளோ பெரிய குத்தமா, நம்ம பக்கத்து பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருப்பாங்களே அவங்கள கூட்டிகிட்டே நியாயம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இங்கே கிளம்பியுமே வராங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியே வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி இருந்துக்கிட்டு, இப்போ நீங்கள் நீ எதுக்காக இங்கே வந்த, உன் பொண்ணை கூப்பிட்டு கிளம்பு, அப்படியெல்லாம் எங்களால் கிளம்ப முடியாதும்மா, என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பதில் சொல்லணும், நீங்கள் பண்ண பித்தலாட்டுத்தனத்துக்கு உங்களை சும்மா வரேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கி இருந்துக்கிட்டு அப்படியே கதறி அழுகுறாங்க. இதை கேட்குறதுக்கு யாரும் இல்லையா, வாங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே சவுண்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு, என்ன எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுறீங்களா, பண்ணுங்க பண்ணுங்க,
நாங்கள் இனி வந்து அமைதியாக இருக்க போகிறதில்ல, நாங்களும் வந்து எங்கள் வழியில் என்ன பண்ணணுமோ பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சரவணன் வந்து செம்மையாக கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே மயிலோட அப்பா சரவணன் அடிக்கிறதுக்காக போயிடுறாரு. ஒழுங்கு மரியாதையாக போயிரியா, உன் குடும்பத்தை கூப்பிட்டுட்டு, இல்லைன்னா வந்து மொத்த பேரும் ஜெயிலுக்குள்ளே போகிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு.